இந்த அன்னப்பறவை பற்றி ஒரு கதை. இந்த அன்னப்பறவைன்றது இருக்கா இல்லையானே தெரியல. ஸ்வான் அப்படின்றது தான் அன்னப்பறவைன்னு சொல்லுவாங்க. அதை பற்றின ஒரு கதை. இந்த அன்னப்பறவை வந்து பாலையும் தண்ணியையும் கலந்து வச்சுட்டோம் அப்படின்னம்னா தண்ணியை விட்டுட்டு பாலை மட்டும் உறிஞ்சி குடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவரை யாரும் பார்த்ததில்ல. அன்னப்பறவை அப்படின்னு ஒரு பறவை இருக்கா இல்லையான்னு என்னன்னு தெரியாது. ஸ்வான் அப்படின்னு ஒரு பறவையை சொல்லுவாங்க. அதுதான் அன்னப்பறவை அப்படின்னு நம்மளா சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லுவாங்க. அன்னம் வந்து பாலையும் தண்ணியும் வந்து தனித்தனியாக பிரிச்சிரும் அப்படின்னு. அன்னம் அப்படின்னா சாப்பாடு, சோறு. இந்த சோறு வந்து பாலில் தண்ணி கலந்துருந்தா அதை தனியாக பிரிச்சிருமா. எப்படின்னா, தண்ணி கலந்த பாலை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் சோறு நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னம்னா இந்த சோறு என்ன பண்ணுமா, பாலை மட்டும் அப்சர்வ் பண்ணிக்கிறோமா, பாலை மட்டும் உறிஞ்சிக்கிட்டு தண்ணியை தனியாக பிரிச்சிருமா. இதுதான் அன்னம் வந்து பாலையும் தண்ணியும் பிரிச்சிரும் அப்படின்வாங்க. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், அன்னப்பறவை வந்து பாலையும் தண்ணியும் தனித்தனியாக பிரிச்சிரும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு விலங்குகள் தான் பால் குடிக்கும். பறவைகள் பால் குடிச்சதா நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. அப்படி ஏதாவது பறவைகள் பால் குடிச்சிருந்துச்சு அப்படின்னா